இங்கே புங்குடுதியிலே வாங்குறதா இல்லாட்டி வேற எங்கே? அதுதான் அந்த கேணி. இது ஒரு பழைய காலத்து பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. இந்த பஸ் கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். அம்மா தான் கோயிலை சுத்தமாக்கி கொண்டிருக்கிறா. அப்படியே நாங்கள் தொடர்ந்து போனோம்னா எல்லா பக்கமும் வறண்டு போய் கிடக்கு வேறுங்க. வணக்கம் எல்லாரும், அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கிறேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கிறீங்களோ நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இதுக்கு முதலுக்கு முதல் காணொலியாக நான் புங்குடுதீவில் இருக்கிற ஒரு அழிஞ்ச கிராமத்தை காட்டியிருப்பேன். அந்த கிராமத்துக்கான பேரண்டு கேட்டிங்கன்னா வெள்ளை, அதாவது 9ஆம் பட்டரம். அதில் தான் நான் இப்போ நின்று கொண்டிருக்கேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் காட்ட போகிறது புங்குடுதீவில் இருக்கிற கண்ணகி அம்மன் கோயில். அதாவது இந்தியாவில் ஆயிரங்கால் மண்டபம் இருக்கிற மாதிரி இங்கே 500 கால் மண்டபமாக அந்த கண்ணகி அம்மன் கோயில் அமைச்சு கொண்டிருக்கிறோம். இன்னும் கட்டி முடியல நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நாளில் கும்பாபிஷேகம் நடக்கும்னு நினைக்கிறேன். எனவே நான் நைனாவது வீடியோ போட்ட அப்புறம் ரெண்டாவது வீடியோவை இந்த பெருக்கு மர வீடியோ போட்டிருப்பேன். அந்த பெருக்கு மரம் இப்போ இருக்கிற நிலைக்கு எப்படி இருக்குன்னு தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதாவது இப்போ திருத்தி நல்ல வடிவாக வந்துட்டு எல்லாம் சொல்லுவேன். அந்த வகையில் அந்த பெருக்கு மரத்தையும் காட்டி போட்டு ஊர் மக்களோடய முடிஞ்சால் கதைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் உங்களோட கிராமங்களுக்கும் கண்டிப்பாக வருவேன். அதில் இருக்கிற எல்லா கிராமங்களும் எங்கெங்கே இருக்குன்னு வழியாக தெரியாது. ஆகையால் உங்களோட கிராமம் எங்கே இருக்குது, உங்களோட கிராமத்தை பற்றி ஒரு விளக்கம் எனக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி விட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கிராமங்களுக்கு நான் வந்து வீடியோ எடுத்து போடுவேன். உங்களோட கிராமங்கள் என்ற அழகையும் நான் கண்டிப்பாக காட்டுவேன். புங்குடுதீவிலையும் பார்க்குறதுக்கு கணக்க இடங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் எங்கெங்கே என்னென்ன இடங்கள் இருக்குன்னு வடிவாக தெரியாது. ஆகையால் எனக்கு தெரிஞ்சதை நான் காட்டுறேன். இன்னும் புங்குடுதீவில பார்க்குறதுக்கு கணக்கு இடங்கள் இருந்தால் அதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. எந்த வாட்ஸ்அப் இலக்கம் என்ன கேட்டீங்க என்றால் 076 40 888 43. இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு மேல் பார்த்தீங்கன்னா என்றால் இந்த இடங்களும், அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த வெள்ளைக்கெல்லாம் வருது. வெள்ளை போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். போன வீடியோ அம்மா அதாவது சர்ப்ரைஸ் உண்டு. அதுக்கு முதல் போட்ட வீடியோ தான் இந்த வெள்ளை என்ற கிராமம். இப்போ நாங்கள் உள்ளுக்க போவோம், என்னென்ன இருக்கான்னு சொல்லி. என்ன கண்ணகிபுரத்துக்குள்ளே தான் நிற்கிறோம். அதாவது கண்ணகி அம்மன் கோயிலுக்குள்ளே தான் நிற்கிறோம். இது பார்த்தீங்கன்னா முன்னுக்கு போகிற நுழைவாயில் என்றே சொல்லலாம். இதை நாங்கள் நல்ல ஒரு பெருசாக தான் காட்டியிருக்கேன். இதை யார் கட்டினெல்லாம் அதில் பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எழுதியிருக்கிறாங்க. அப்படி எங்கள் பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுதியிருக்கிறாங்க. நாங்கள் அந்த தமிழ் எழுதியிருக்கிறத கொண்டு உங்களுக்கு காட்டுறேன்னு வாங்கோ. கிழங்கு விற்கணும் என்ன இதில் விற்கிறதுக்கா? கொண்டு தாங்க பார்ப்போம். தெண்டு தாங்க. எங்கே இருந்து விடுங்க நீங்கள்?
5 கிழங்கு 6 கிழங்கு 100 ரூபா.
ஆ தாங்க. ஓகே.
அவிச்ச கிழங்கு.
ம் கிழங்கு காட்டுறேன். இதாங்க இங்கே அப்படிங்கிற நீங்கள்?
ஓ, வேண்டி விலைக்கு வேண்டிச்சுங்க.
ஆ விலைக்கு இங்கே புங்குடுதியிலே வாங்குறதா இல்லாட்டி வேறு எங்கேயா?
மூடியே வாங்க.
ஆ ஓகே ஓகே. இப்போ சீசன் டைம் என்ன அந்த கிழங்கு என்ன அப்படியா? 6 கிழங்கா 5 கிழங்கா 100 ரூபா? அண்ணா இல்லை பாருங்க, இங்கே கிழங்கு கட்டி கொண்டு இருக்கிற அண்ணன். ஆ ஓகே.
நல்ல கிழங்கா பார்த்தாங்க.
கத்தி தாங்க செல்ல.
அங்கேயும் கிழங்கு தான் விற்கிறேன். இதெல்லாம் வச்சு விற்க போகிறீங்க?
இதுதான்
கண்ணகி அம்மன் கோயில் இதில் எந்த இவ்வளோ தூரம்?
அந்த ஒரு 1.5 கிலோமீட்டர்
இப்படி நேராக போக வேணுமா?
வந்துடட்டா.
ஆ ஓகே தான். உரிச்சு தாரா எங்களுக்காண்டி, அதில் பிரச்சனை இல்லை.
கொண்டா செல்ல.
தான் சரி, பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போகும் முதல் இங்கே கிழங்கு, அதாவது பனங்கிழங்கு வாங்கினாங்க. இல்லை சுட சுட கிடக்குது போல். அண்ணன் எல்லாம் உரிச்சு தந்துருக்கு. அந்த வகையில் நாங்கள் இதில் தமிழில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்துட்டு இந்த கிழங்கை சாப்பிட்டு நாங்கள் கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். ஸ்ரீ கண்ணகிபுரம் முகப்பு கோபுரம், punkudutivu கண்ணகிபுரம் அருள்மிகு கண்ணகி அம்மன் என வழங்கும் ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆலயத்தின் பெருமையை உலகறிய செய்யும் இந்த முகப்பு கோபுரம் புங்குடுதீவை புனிதப்படுத்தி ஸ்ரீ கண்ணகிபுரம் என புகழ் பரப்பி நிமிர்ந்து நிற்கின்றது. ஈழத்து திருநாட்டிலேயே மிக பிரமாண்டமான திராவிட கட்டடக்கலை அம்சங்கள் பொதித்து இந்த முகப்பு கோபுரம் கட்டடக் கலைஞர்கள் அது பேரெல்லாம் எழுதியிருக்குது, அவர்களால் வடிவமைக்கப்பட்டது. கனகலிங்கம் விநாயகர்களால் நிர்மாணிக்கப்பட்டது. பாருங்க, இது யார்கிட்ட நினைவுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சுளா கிருபானந்தன் அவர்களுடைய நினைவால் தான் இது கட்டப்பட்டிருக்குது பாருங்க. ஓகே, நாங்கள் இப்போ இந்த இடத்துல வச்சு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, பனங்கிழங்கு கிடக்கு. 100 ரூபாய்க்கு 5 பனங்கிழங்கு பாருங்க. நல்ல சுட சுட இருக்குது. நல்ல பைகளை வந்து நல்ல அருமையான கிழங்கு. இது போய் இந்த பூக்கொடியை நாங்கள் வைக்கலாமே, என்ன காய வச்சு நல்லா இருக்கும். இன்னும் உங்களுக்கு சாப்பிடுங்க. ம் பாபா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிழங்கு சாப்பிட்டு வலிக்கிறோம். மிச்சம் போய் இப்போ சாப்பிட்றதுக்கு வச்சுக்கிறேன். தான் சாப்பிட போகிறேன். இதில் ஒரு நாளும் கடை இருக்குமோ என்ன இதில்?
ஓ
ஆ இல்லாட்டி இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதா நைனா?
இல்லை, இண்டையிலேருந்து ஸ்டார்ட்டு.
ஆ, இன்றையிலேருந்து தான் ஸ்டார்ட் அப்படியா? மற்றது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றாலும் கொஞ்சம் சனம் கூட வரும் நெஞ்சா பக்கம்.
ஓ வேக வச்சு வை.
ஓகே, நான் போயிட்டு வரேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்ணகிபுரத்துக்கு போகிறதுக்கு நுழைவு கோயிலம் இருக்குது. அந்த வகையில் நாங்கள் நுழைஞ்ச பிறகு இதில் பாருங்க, இதில் ஒரு பழைய காலத்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்ட் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த அதாவது யுத்த காலத்தில் விட்டுட்டு போயிருப்போம் எல்லாருமே என்ன பாவிக்காம விட்டுட்டு போன பஸ் ஸ்டாண்ட் தான் இந்த பஸ் ஸ்டாண்ட். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்படி இங்கால போனோம்ன்றாலும் இங்கால கணக்க உடைந்த கட்டடங்கள் ஏற்பட்டது உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, நாங்கள் நிற்கிறது கண்ணகிபுரம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு குளம் மாதிரியே இருக்கு. என்ன பார்க்கறதுக்கு இந்த பாறைகளை பாருங்க, எப்படி இருக்காண்டு குளம் மாதிரி தான் இருக்குது. அதுக்குள்ள அந்த ஓடுகள் மற்றது சீட் எல்லாமே விழுந்து விழுந்து இருக்கு. வேறுங்க இந்த பக்கம் பார்க்கறதுக்கு ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரி இருக்குது. இதுலேயும் பார்த்தோம்னால் போயக்குள்ள ஏகப்பட்ட வீடு எல்லாம் உடைந்திருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். காட்டின பிறகு அங்கே கண்ணகி அம்மனை காட்டுறேன். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கண்ணகி அம்மன் கோயில் கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் வரும். அப்படிதான் அவி 1.5 கிலோமீட்டர் வரும்.
ம்
அவை சொல்றது மட்டும்தான் அவை வந்து நிற்கிறான். அப்படியா?
ம் ம்
நேரடியாக கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போகாம இப்படி இந்த பக்கத்தால் வந்து நாங்கள் இந்த பக்கத்தால் வந்தால் இதுலேயும் ஒரு உடைந்த வீடை காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு குச்சி மாதிரி இருந்தது. அங்கே பாருங்க, அந்த இடத்துல இருந்து ஒரு குச்சி மாதிரி இருந்தது. அப்போ இந்த பக்கம் வந்தோம் என்றால் இந்த பக்கங்கள்லேயும் உடைந்த வீடு தான் இருக்குது. அப்படியே நான் தெரிஞ்சு போனால் என்ன வரமென்று தெரியல. முடிஞ்ச வரைக்கும் போமிங்கால ஒரு குளம் மாதிரி தண்ணி தங்கி இருக்குது. குளமா இல்லாட்டி சும்மா மழை பெய்து தண்ணி தங்கி இருக்கா தெரியல. நீ பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் நின்றப்ப பயங்கர வெயிலா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்பயே சொல்லி வேலை இல்லை, அப்படி வெயிலா இருக்குது இடம். இங்கே துராள்ன்ற வீடு இப்படி பாவிக்காம அப்படியே விட்டு போயிருக்குது. என்ன எப்படி வாழ்ந்துருப்பேன்னு உனக்கு யோசிச்சு வேற கனவு கண்டு வேற என்ன அப்படியே அந்த காலத்துல
நித்ரோலோனம் கனவான நித்ரோலோனம்.
கனவான நித்திரோல நம்ம விசரா என்னன்னு சொல்ல போனா அந்த காலத்துல இந்த வீட்டுல எல்லாம் இப்படி வாழ்ந்துருப்பேன். என்ன வாழ்ந்தாக்கள் இப்ப எங்க போயிருப்போமோ தெரியாது. அதாவது இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற உங்களோட வீடாயும் இருக்கலாம். உங்களோட வீடா இருந்தால் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, சரியா? இங்க வேறங்க, இதுல எல்லா பக்கமும் வறண்டு போய் கிடக்கு வேறுங்கோ. மழை பெய்ததால மட்டும் கொஞ்சம் தண்ணி நிற்கும் இங்கே பக்கங்கள்ல. அதிலே மிக உடைஞ்ச வீடுகள் இருக்கு பாருங்க. அந்த பக்கங்கள் எல்லாம் கணக்கு உடைந்த வீடுகளை காணக்கூடிய மாதிரி இருக்கும். நான் நினைக்கிறேன் நேற்று வந்த அந்த நெல் என்ற 9ஆம் பட்ட மாதிரி இருக்குமோ? ஆடா சுற்றி அதுக்காக தான் வந்திருப்போம் நினைக்கிறேன். அதான் தான் இருக்கணும். அங்கே வேறங்க நாங்கள் இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம் நினைக்கிறேன். அந்த வீடுகள் எல்லாம் உடைந்த வீடுகள். நாங்கள் இப்போ கண்ணகி அம்மன் கோயிலுக்கே போய் போவோம். என்னடா
எஸ்,
இங்கே பாருங்க, இதுதான் கண்ணகிபுரம் Punkudutivu சொல்லி இருக்குது. இதுக்கெல்லாம் கண்ணகி அம்மன் கோயில் இருக்குது. நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். இதில் போகிற பாதையை பாருங்க எப்படி இருக்குண்டு. அது ஒரு பஸ் ஸ்டாண்டு ஒன்று இருக்கு வேறங்க, பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்டு ஒன்று இருக்குது.
இங்கே வந்து நாங்கள் இப்போ கண்ணகி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். கண்ணகி அம்மன் கோயிலை பார்க்க முதல் நீங்கள் அந்த கடலை பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளுக்க ஒரு இந்த ஆலயத்தின் கேணி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்காலையும் ஒரு கேணி இருக்குது.
அப்போ நாங்கள் நிற்கிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது சுற்றி வேற சவுக்கு மரம் நட்டு கிடக்கு. சவுக்கு மரம் ஏன் நட்டு கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிறதால வந்து உப்பு காற்று வரும். அதே விட கடல் வந்து மண்ணை அரிக்கப்படாதண்டும் சவுக்கு மரம் நட்டிருக்கணும். இந்த கோயில் வந்து மிகவும் பெரிய கோயிலாக இருக்குதுங்கோ. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா இப்போதான் அந்த வேலை கட்டி கொண்டிருக்கணும், இன்னும் முடிக்கல. நாங்கள் அதுக்காக சுற்றி வந்த நாங்கள் சுற்றி வந்த விரைக்கே பார்த்தா கிட்டத்தட்ட பெரிய கோயிலாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இன்னும் வேலை முடியலை தான். வேலை முடிஞ்ச அப்புறம் சும்மா நல்ல பெரிய தரமான கோயிலாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். கடற்கரை தானே நான் சொன்னேன் தானே உப்பு காற்று வருமெண்டு. உப்பு காற்று வந்துங்கோ இங்கே வந்து புங்குடுதீவில் இருக்கிற தகரத்தில் பட்டா வந்து புங்குடுதீவில் எந்த தீவில் கட்டடங்களில் பட்டாலும் உக்கி போடும்.
தகரங்கள் மற்ற கட்டடங்களில் பட்டாலும் அந்த
அதனால் இந்த மரங்கள் நட்டு கிடக்கு. மரத்துக்கு கீழே நிற்க எங்களுக்கு மிகவுமே குளிர்ச்சியாக இருந்தது. அதே போல் பார்க்குறதுக்கும் கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருந்தது. இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்ன ஒரு அழகான இடமண்டு. அந்த கடலுக்கு நடுவில் கேணி, பேருந்தளாவிய கோயில், இதில் இருந்தோண்டு அப்படியே சாப்பிட்டு இருந்தா சொல்லவா வேணும்.
கடலுக்கு உள்ளுக்க இருக்கிற கேணியை போய் பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. நல்ல வித்தியாசமாக அப்படியே வட்டமாக செய்து வச்சுக்கணும். பார்க்குறதுக்கே வித்தியாசம். இன்றைக்கு தான் நான் கேள்விப்படுறேன் கடலுக்குள்ள கேணி இருக்கிறது. கூடுதலான ஆட்களுக்கு தெரியாது. நான் அந்த கூகுளில் ஏதாவது ஃபோட்டோ இருந்தால் ஆட் பண்ணி வரேன் எப்படி அந்த கடலுக்கு இருக்கிற கேணி இருக்காண்டு. இதுக்காக நடந்து போகலாம் தான் என்ன தெரியாது. ஆல்பமாக இருக்கலாம் தானே, சில நேரம் ஆல்பமாக இருக்காது. இப்போ கடல் தண்ணி கூடியிருக்கலாம், விளக்கம் தெரியல. போனால் பார்க்கலாம் நாங்கள் என்ன மாதிரி என்று. நாங்கள் நடந்து போனோம்னா அந்த கேணியை பார்க்கலாம். ஆனால் ஆள் வழியாக தெரியாத இதை பற்றிய விளக்கம் தெரியாத நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ மட்டும் போட்டு விட்றோம். வடிவாக அந்த உள்ளுக்குள்ளே வட்டமாக இருக்கும் அந்த கேணி. இதுக்கால போகலான்னு தான் நினைக்கிறேன், போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா இங்கால் பக்கங்கள்லையும் சவுக்கு மரம் தான் இருக்குது. நான் அப்படியே தொடர்ந்து போவோம். அங்கால ஆக்கள் எல்லாம் நின்று மீன் பிடிச்சி கொண்டு இருக்கணும். ஓகே, இன்றைய தான் இந்த இடத்துக்கு வாரன். நல்ல ஒரு அழகான இடம்னு தான் சொல்ல வேணும். உங்களுக்கு உண்மையாகவே தெரியாது இப்படி ஒரு இடம் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்க. 2023 ஜூலை மாதம் ஒரு பெரிய ஒரு கும்பாபிஷேகமோடு செய்கிறதுக்குன்னு அந்த வகையில் கன மக்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இலங்கையில் இருக்கிற 500 கால் மண்டபம்னு சொல்ல போனால் இது ஒன்று தான். இந்தியாவில் மதுரை மீனாட்சி 1000 கால் மண்டபம் மாதிரி இலங்கையில் இருக்கிற 500 கால் மண்டபம் இது. ஓகே, நாங்கள் கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். நார்மலாக இப்போ கட்டி கொண்டு தான் இருக்கிறோம், இன்னும் கட்டி முடியலை. பார்ப்போம் எப்போ கட்டி முடிப்பினோம்ண்டு. சரி, இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த 500 கால் கண்ணகி அம்மன் கோவில் இப்போ கட்டி கொண்டிருக்கிறோம். அங்கால எல்லாம் வேலை நடந்து கொண்டு இருக்குது. அதெல்லாம் உங்களை கொண்டு காட்டுறேன். இது முன் முகப்பு. இங்கால பார்த்தீங்கன்னா தேர் நிற்கிற இடம் இருக்குது. இன்றைக்கு நான் நினைக்கிறேன் பொங்கி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, ஆகையால் சில பேர் நின்று பொங்கி கொண்டிருக்கிறேன். அதாவது பக்தர்கள் நின்று பொங்கி கொண்டிருக்கிறேன். கிட்ட கொண்டே காட்டுறேன் கண்ணகி அம்மனை. இன்றைக்கு பெருக்க மரம் காட்டலாம் நினைக்கிறேன். இப்போ இந்த அடுத்த வீடியோவில் நாங்கள் பெருக்க மரங்கள் மற்ற புங்குடியில் இருக்கிற வேறு வேறு விஷயங்களை நீங்கள் சொல்லுங்க என்னென்ன இருக்குது அதை கொண்டே காட்டலாம். ஓகே, இப்படி நாங்கள் தொடர்ந்து போவோம். என்ன எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே வேறங்க இப்பயும் வேலை நடந்தோடு தான் இருக்குது. அதில் அந்த கேணி இருக்குது வேறங்க, கேணியை கொண்டு காட்டுறேன். அதாவது உள்ளுக்கு என்ன ஒரு கேணி ஒன்று இருக்குன்னு சொன்னேன், அந்த கேணியை காட்டிட்டு வாரேன். நம்ம மோட்டர் சைக்கிள் அதில் விட்டுருக்கோம். நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அந்த சவுக்கு மரம் அந்த கடற்கரையில் இருக்கிறது பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்மையாக இருக்குது. ஓகே, இதுதான் அந்த கேணி வேறங்க. என்ன ஒரு கேணின்னு சொன்னேன், இதுதான் அந்த கேணி. அடுத்த இங்கால வேறங்க, இங்கால கட்டி கொண்டிருக்க உள்ளுக்கான அந்த நல்ல ஒரு பெரிய கோயில் தான். என்னடா இங்கால ஒரு கோயிலும் அங்கால ஒரு கோயிலும், அம்மா வேற லெவல் என்னடா அவி எப்படி படம் எடுக்க போகிற? ஓகே, நாங்கள் போய் பார்ப்போம் பா எப்படி இருக்கான்ட்டு. கோயிலுக்குள்ளே எப்படி இருக்குமென்னு தெரியல. ஆனால் செங்கல் எல்லாம் கட்டினோம். என்னடா கோயில் இங்கே பாருங்க, செங்கல் வச்சு தான் கட்டினோம். உள்ளுக்கு வேறுங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக செய்யணுமாண்டு உள்ளுக்குள்ளே அருமையாக இருக்குது. மிகப்பெரிய ஒரு கண்ணகி அம்மன் ஆலயம்னு தான் சொல்லணும். நான் தொடர்ந்து அப்படியே போவோம் அங்கால. என்ன எட்ட முட்டை வேலை முடியுது எனக்கு தெரிஞ்ச என்ன சின்ன சின்ன வேலையெல்லாம் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இதான் முன்பக்கம் பாருங்க, முன்னுக்கு பூட்டிருக்கணும். Punkudutivu கண்ணகிபுரம் அருள்மிகு கண்ணகி அம்மன் என்ன வழங்கும் ஸ்ரீ ராஜேஸ்வரி அம்பாள் ஆலய பாலாஸ்தாபனமும் திருப்பணி விஞ்ஞானமும். பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் எப்படி தான் வரும் பாருங்க. இந்த ஃபோட்டோ இருக்குது இங்கே. இதில் என்ன எழுதியிருக்கு என்றால் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதில் எழுதியிருக்கிறது கண்ணகி அம்மன் நிற்கிற உள்ளுக்குள்ள. எல்லா பக்கங்கள்லையும் பார்த்தீங்கன்னா வேலை நடந்து கொண்டே இருக்குது. இங்கே ஒவ்வொரு தூணையும் தான் காலன்னு சொல்றது. இங்காலையும் அந்த தேர் மூட்டி இருக்குது, ரெண்டு தேர் மூட்டி இருக்குது. போய் சுற்றி போனால் ஒரு பெரிய இடம் தான் நினைக்கிறேன் நான். இந்த கண்ணகியம்மன் கோயிலுக்கு போற பாதையில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடுகள் புதுசாக கட்டி கொண்டிருக்கணும். பழைய வீடுகளும் அதாவது ஆக்கள் விட்டுட்டு போன வீடுகளும் இருந்தாலும் கூட கணக்கு ஆக்கள் கட்டி கொண்டிருந்த வீடுகளும் இருக்கு. வேற இதுல ஒரு வீடு ஒன்று இருக்குது. இப்படி கணக்க வீடுகள் இருக்குது. பட் அதில் வேற ஒரு மேல்மாடி ஒரு வீடு ஒன்று இருக்கு. வேற அதையும் பாருங்க, மேல்மாடி வீடு ஒன்று இருக்குது. இது ஒன்று பழைய வீடு, பழைய வீடு. இதுல இருக்கிற ஒரு மேல்மாடி வீடு. இப்படி புது புது வீடுகள் எல்லாமே இங்கே வந்து கொண்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுல அந்த கண்ணகியம்மன் கோயிலுக்கு போற பாதையிலே இதுல ஒரு அருள்மிகு வரசித்தி விநாயகர் ஆலயம்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த ஆலயம். நல்ல அழகான ஒரு ஆலயம் ஒன்று, நல்ல வடிவாக இருக்குது. இதுதான் அந்த கோவில். நான் அந்த கோயிலை சுற்றி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குண்டு. இதில் ஒரு அம்மா ஒரு ஆள் நின்று கூட்டி கொண்டு நிற்கிறா. கூட்டுறீங்களா? இங்கே பாருங்க, அம்மா தான் கோயிலை சுத்தமாக்கி கொண்டு இருக்கிறா. நான் நினைக்கிறேன் அந்த இப்படியே போவோம், என்ன தொடர்ந்து போய் எங்களை சுற்றி காட்டுவோம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இங்கால கோயில் கிணறு இருக்குது பாருங்க, இங்கால் பக்கம். அதையும் உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீட்டை பாருங்க, வீடு அப்படி இருக்கு. ஆனால் ஓடுகள் கதவுகள் ஒன்றையும் காணல. என்ன இல்லையும் ஒரு வீடு ஒன்று உடைஞ்சபடி இருக்குது. அப்படி பாருங்க, இந்த பக்கம் உடைஞ்சபடி இருக்குது என்ன சொல்கிறேன் விட, அதாவது ஓடுகள் இல்லாமல் கதவுகள் இல்லாமல் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏனென்றால் பாவிக்காமட்டு தான் இப்படி
நாங்கள் நார்மலாக உங்களுக்கு இந்த கண்ணகி அம்மன் கோயிலை காட்டியிருப்போம். கும்பாபிஷேகம் நடக்கும் தானே 2023 ஜூலை மாதம். அப்போக்கு நாங்கள் வந்து வந்து விளக்கமாக சுற்றி காட்டி இந்த கோயிலை பற்றி போடுறோம். இது வந்து ஈழத்தில் வந்து இப்படி ஒரு பெரிய கோயில், அதாவது 1000 கால் மண்டபம் இந்தியாவில் இருக்குது. அப்போ இலங்கையில் ஒரு 5 கால் மண்டபம் வர 500 கால் மண்டபம் வரப்போகுதுன்றது எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது.
இருக்கா.
தீவில் ஒரு பெரிய மரம் இருக்குது, அது ஒரு சுற்றுலாத்தலம். அப்படி இன்னும் பல இடங்கள் இருக்குது, அதே உங்களுக்கு காட்டுறோம். பேருந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க. நான் உங்கள் அபிஷ்டன், பின்னால் இருக்கிற உங்களோட பவிஷ்டன்.